டிசம்பர் மாதம் முப்பதாம் திகதி, கிறிஸ்து பிறப்பின் எண்கிழமையில் ஆறாம் நாள், திங்கட்கிழமை. முதல் வாசகம்.
யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை திருவார்த்தைகள் பனிரெண்டு முதல் பதினேழு முடிய. என் பிள்ளைகளே, அவர் பெயரால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுள்ளன. எனவே உங்களுக்கு எழுதுகிறேன். தந்தையரே, தொடக்கம் முதல் இருக்கும் அவரை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். எனவே உங்களுக்கு எழுதுகிறேன். இளைஞர்களே, தீயோனை நீங்கள் வென்றுள்ளீர்கள். எனவே உங்களுக்கு எழுதுகிறேன். சிறுவரே, நீங்கள் தந்தையை அறிந்துள்ளீர்கள். எனவே உங்களுக்கு எழுதியுள்ளேன். தந்தையரே, தொடக்கம் முதல் இருக்கும் அவரை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். எனவே உங்களுக்கு எழுதியுள்ளேன். இளைஞரே, நீங்கள் வலிமை வாய்ந்தவர்கள். கடவுளின் வார்த்தை உங்களுள் நிலைத்திருக்கின்றது. தீயோனை நீங்கள் வென்றுள்ளீர்கள். எனவே உங்களுக்கு எழுதியுள்ளேன். உலகின் மீதும் அதிலுள்ளவை மீதும் அன்பு செலுத்தாதீர்கள். அவ்வாறு அன்பு செலுத்துவோரிடம் தந்தையின் பால் அன்பு இராது. ஏனெனில் உலகு சார்ந்தவையான உடல் ஆசை, இச்சை நிறைந்த பார்வை, செல்வ செருக்கு ஆகியவை தந்தையிடமிருந்து வருவன அல்ல. அவை உலகிலிருந்தே வருபவை. உலகம் மறைந்து போகிறது, அதன் தீய நாட்டங்களும் மறைந்து போகின்றன. ஆனால் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவர் என்றும் நிலைத்திருப்பார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த எல்லோரிடமும் அன்னா குழந்தையை பற்றி பேசினார். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, வசனங்கள் முப்பத்தி ஆறிலிருந்து நாற்பது வரை. ஆசேர் குலத்தைச் சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அன்னா என்னும் இறைவாக்கினர் ஒருவர் இருந்தார். அவர் வயது முதிர்ந்தவர். மணமாகி ஏழு ஆண்டுகள் கணவரோடு வாழ்ந்தபின் கைப்பெண் ஆனவர். அவருக்கு வயது எண்பத்தி நான்கு. அவர் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார். அவரும் அந்நேரத்தில் அங்கு வந்து கடவுளை புகழ்ந்து எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த எல்லோரிடமும் அக்குழந்தையை பற்றி பேசினார்.
ஆண்டவருடைய திருச்சட்டப்படி எல்லாவற்றையும் செய்து முடித்த பின்பு அவர்கள் கலிலேயாவில் உள்ள தங்கள் ஊராகிய நசரேத்துக்கு திரும்பிச் சென்றார்கள். குழந்தையும் வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தால் நிறைந்து கடவுளுக்கு உகந்ததாய் இருந்தது. இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசு எருசலேம் ஆலயத்தில் ஒப்புக் கொடுக்கப்பட்ட போது அவரது உண்மைத்தன்மையை, அதாவது அவரே மீட்பர் என்பதையும் கடவுளின் மகன் என்பதையும் கண்டுகொண்டவர்கள் இரண்டு பேர் மட்டுமே. ஒன்று சிமியோன், மற்றொன்று அன்னா. ஆனால் இவர்கள் இருவர் மட்டுமே குழந்தையை பார்த்தார்கள் என்று சொல்லிவிட முடியாது. பலர் பார்த்திருந்தாலும் இயேசுவின் உண்மைத்தன்மையை கண்டுகொண்டது இவ்விருவர் மட்டுமே. காரணம், இவ்விருவர் மட்டுமே இயேசுவை கண்டுகொள்ளும் பொருட்டு தகுந்த தயார் நிலையில் தங்களை வைத்திருந்தார்கள். சிமியோனை பற்றி லூக்கா சொல்லும்போது அவர் நேர்மையானவர், இறை பற்று கொண்டவர், இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர், தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார் என்று குறிப்பிடுகின்றார். அதேபோல் அன்னாவும் நோன்பு, மன்றாடுதல், திருப்பணி செய்தல் ஆகியவற்றில் தழைத்தோங்கியவராக விளங்கினார் என்று லூக்கா குறிப்பிடுகின்றார். மேற்கண்ட நற்குணங்களால் சிமியோனும் அன்னாவும் தங்களை தயார் நிலையில் வைத்திருந்ததன் காரணமாகவே இறைமகன் வெளிப்படுத்தப்பட்ட போது அவர்களை அவரை அவர்களால் கண்டுகொண்ட கண்டுகொள்ள முடிந்தது. கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் கடவுளை பற்றி சொல்லுகின்ற பொழுது He comes, he comes, he ever comes என்று சொல்லுகின்றார். கடவுள் வருகின்றார், கடவுள் வருகின்றார், அவர் எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கின்றார். அதாவது கடவுள் எப்பொழுதுமே நம்மை தேடி வரக்கூடியவராக இருக்கின்றார். ஆனால் அவரை நாம் எந்த அளவிற்கு கண்டுகொள்கிறோம் என்பதுதான் அவர் நமக்கு முன்னால் வைக்கின்ற ஒரு சிந்தனையாக இருக்கின்றது. புனித அகுஸ்தீனார் கூட மனமாற்றத்திற்கு பின்பு தனது பழைய பாவ வாழ்க்கையை உற்று நோக்கி இவ்வாறு எழுதுகின்றார். ஆண்டவரே, நீர் எப்பொழுதுமே என்னோடு இருந்திருக்கிறீர், ஆனால் நான் தான் என்னோடு இருந்ததில்லை என்கின்றார். வேறு வார்த்தைகளில் சொல்லப்போனால், வளமையும் வல்லமையை வளமையையும் வல்லமையையும் தரும் இறைவனை நாம் கண்டுகொள்ள அவசியமானது அவரை அதிகமாக தேடிச் செல்வது மட்டுமல்ல, எப்பொழுதுமே நம்மை தேடி வரும் அவரை நாம் கண்டுகொள்ளும் பொருட்டு நம்மை தயார் நிலையில் வைத்திருப்பது.
இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி எழுதப்பட்டவை நான்கு நற்செய்திகள் மட்டுமல்ல, வேறு பல நற்செய்திகளும் உண்டு. அவை திரு அவையால் அங்கீகரிக்கப்படாததன் காரணமாக திருமறை தொகுப்பில், அதாவது விவிலியத்தில் அவை இடம்பெறவில்லை. அவை அப்போகிரிஃபல் காஸ்பல்ஸ் என்று சொல்லப்படுகின்றன. அவற்றில் ஒன்றில் சொல்லப்படும் நிகழ்ச்சி இது. இயேசுவிடம் சிலர் வந்து, நாங்கள் கடவுளின் கைவன்மையை காணும் பொருட்டு எங்களுக்காக சில புதுமைகளை செய்யும் என்று கேட்டுக்கொண்டார்களாம். அப்பொழுது இயேசு, உங்களுக்கு முன்பாக நடைபெறும் எல்லா காரியங்களிலும் கடவுளின் கைவன்மையையும் கடவுளின் கைவன்மையும் வல்லமையும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இவற்றில் நீங்கள் இறைவனது செயல்பாட்டை கண்டுகொள்ள முடியவில்லை என்றால், நான் எப்படிப்பட்ட அற்புதத்தை செய்தாலும் அதிலும் நீங்கள் கடவுளது செயல்பாட்டை கண்டுகொள்ள முடியாது என்று பதில் தந்தாராம். தங்களை தயார் நிலையில் வைத்திருக்காத மனிதர்கள் எல்லாவற்றிலும் இறைவனது பிரசன்னம் வெளிப்பட்டாலும் அதை காணப்போவதில்லை. கண் பார்வை பாதிக்கப்பட்ட மனிதர் முன் எத்தகைய அழகிய சிற்பத்தை ஓவியத்தை வைத்தாலும் அவற்றால் பயனேதுமில்லை. இயேசுவின் உவமைகளான பத்து கன்னியர் உவமை, தாலந்து உவமை, மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாவது பிரிவு ஆகிய எல்லா உவமைகளுமே தகுந்த தயாரிப்போடு நாம் இருக்க வேண்டியதன் அவசியத்தை நமக்கு எடுத்துரைக்கின்றன. தகுந்த தயாரிப்போடு வாழுகின்ற மனிதர் எல்லா நேரங்களிலும் எல்லாவற்றிலும் இறைவனது பிரசன்னத்தை, அவரது கைவன்மையை கண்டுகொள்ள முடியும். ஜெபம். இறைவா, நீர் உம்மை எமக்கு வெளிப்படுத்துவதில்லை என்பதை விட எமக்கு வெளிப்படுத்துகின்ற உம்மை கண்டுகொள்ளும் அளவுக்கு நாங்கள் தயார் நிலையில் இல்லை என்பதே சரி என்ற உண்மையை நாங்கள் உணர வரம் தாரும். ஆமேன்.
இறைவன் என் பாதைக்கு ஒளியானவர். இறைவன் என் பாதைக்கு ஒளியானவர். அவரே என் மீட்புக்கு வழியானவர். யாருக்கு நான் இனி அஞ்சுவேன்? இறைவன் என் பாதைக்கு ஒளியானவர். ஆ ஆ ஆண்டவா, நான் உம்மை வேண்டுவதோ என்னாலும் உம் இல்லம் குடி வாழவே. என் விருப்பம் ஒன்றேதான் நீ அறிவாயே, என்றென்றும் உன் இனிமை சுவைத்திட வேண்டும். உன்னாலயம் நான் பார்க்கணும், என் கண்கள் உனை நாளும் தரிசிக்கணும். உன்னாலயம் நான் பார்க்கணும், என் கண்கள் உனை நாளும் தரிசிக்கணும். இறைவன் என் பாதைக்கு ஒளியானவர். ஆ ஆ வாழ்வோரின் நாட்டினில் வளம் பொழிகின்றாய், நலம் யாவும் பெற என்னை தினம் அழைக்கின்றாய். நலம் காணும் நம்பிக்கை விதை விதைக்கின்றாய், ஆளாக தழைத்திடவே என்னை அழைக்கின்றாய். உன்னை எதிர்பார்த்தேன் வல்லமையூட்டு, திடமான இதயத்தை எனக்களித்திடு. உன்னை எதிர்பார்த்தேன் வல்லமையூட்டு, திடமான இதயத்தை எனக்களித்திடு. இறைவன் என் பாதைக்கு ஒளியானவர், அவரே என் மீட்புக்கு வழியானவர். யாருக்கு நான் இனி அஞ்சுவேன்? இறைவன் என் பாதைக்கு ஒளியானவர். ஆ ஆ.